Welcome to Kamalas fantasy. இது ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் அன்று என்னால் விரதம் இருக்க முடியவில்லை, பூஜை செய்ய முடியவில்லை, கோயிலுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா சில வேலை நிமித்தம் காரணமாக வேறு பல விஷயங்களுக்காக சிலரால் அந்த மாதிரி செய்ய முடியாது. எல்லாராலையும் போய் விரதம் இருந்து பூஜை செய்கிறது, கோயிலுக்கு செல்வது, அந்த அன்னைக்கு கரெக்டாக கோயிலுக்கு போகிறது சில காரணங்களால் முடியாது. இருந்தாலும் அந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசிர்வாதமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முருகருடைய மந்திரம், ஸ்லோகங்கள் இது சொன்னால் கூட நமக்கு இந்த பூஜை செய்யும் போதும், விரதமிருந்து வழிபாடு செய்யும் போதும், கோயிலுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்யும் போதும் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள் நமக்கு கண்டிப்பாக அதைவிட அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த ஸ்லோகம் மந்திரத்துக்கு அத்தனை சக்தி உண்டு. நீங்கள் ரிஷிகள், தேவர்கள், மகான்கள் அவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க இந்த மந்திரம் உச்சாடனம் பண்ணுறது தான் அவங்களுடைய முக்கிய இதுவாக இருக்கும். இந்த மந்திரம் உச்சாடனம் பண்ணுறது அப்படின்றது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த தைப்பூசம் அன்று இந்த மந்திர உச்சாடனம் நம்ம செஞ்சோன்னா மிகவும் பலன்கள் நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சக்தி வாய்ந்த ஒரு மந்திர உச்சாடனம் தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன மந்திரம், அது எத்தனை முறை சொல்லணும், தைப்பூசம் அன்று நாம் எத்தனை முறை சொல்ல வேண்டும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். பக்கத்தில் வர ஆளுன்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் பார்க்க போகிற மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தது. இது முருகருக்கே உகந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தோட பேர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய மாலா மந்திரம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு தடவை சொன்னாலே போதுமானது. அத்தனை சக்தி உள்ளது. ஒரே ஒரு தடவை உங்களால் முடிந்தால் தைப்பூசம் அன்று எத்தனை முறை சொல்ல முடியுமோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஆனால் ஒரு முறை சொன்னாலே பல கோடி நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ இல்லை நீங்கள் என்ன வரன் கேட்குறீங்களோ அது உடனே கிடைக்கும். ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரிஷிகள், தேவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மாதிரி சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்லோகங்கள் சொல்லி தான் அவங்க வரன்களை கடவுள்கிட்ட கேட்பாங்க.
கடவுள்கள் நேரடியாக வந்து தரிசனம் கொடுத்து அவங்க என்ன வரன் கேட்குறாங்களோ அதை அப்படியே கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் சுப்பிரமணிய மாலா மந்திரம். அது என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சும் வம் யம் சர்வ லோகமே வசமானாய ஷண்முகாய மயூர வாகனாய சர்வ ராஜபய விநாசனாய சர்வ தேவ சேனாபதையே சர்வ சத்ரும் நாசய நாசய சுப்பிரமணியாய ஸ்வாஹா. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த சுப்பிரமணிய மாலா மந்திரம். இது நீங்கள் ஒரு தடவை சொன்னாலே அவ்வளவு சக்தி உண்டு. இதை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, தைப்பூசத்தன்று உங்களால் எதுவும் பூஜை செய்ய முடியல, விரதம் இருக்க முடியல, கோயிலுக்கு செல்ல முடியலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு மந்திரத்தை அந்த அன்னைக்கு நீங்கள் ஒரு தடவை சொன்னாலே பல கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தைப்பூசம் அன்று மட்டும் இல்லை, thaikrithigai, சஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், மாதம் மாதம் வர கிருத்திகை நட்சத்திரம் அன்று கூட நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக உச்சாடனம் செய்யலாம். இது முருகனின் சக்தி வாய்ந்த மாலா மந்திரம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.